இவ்வளவு அழிவுகள் நடந்தாலும் கூட யோபு நம்பிக்கையில் தளரவில்லை. அவர் சொல்லுகிறார், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார். விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றார். யோபுவின் விசுவாசம் இன்னும் ஆழமாக போவதை நாம் பார்க்கிறோம். சாத்தான் நினைத்தது அவர் இறைவனை தூஷிப்பார், விசுவாசத்தை இழந்து விடுவார் என்று சாத்தானின் திட்டம் போட்டது. ஆனால் எதிர்மறையாக அவருடைய விசுவாசம் நம்பிக்கை பெறுவதை நாம் பார்க்கிறோம், சக்தி அடைவதை நாம் பார்க்கிறோம். சாத்தான் மீண்டும் இறைவனிடம் வருகிறார். இறைவன் சாத்தானை பார்த்து சொல்லுகிறார், பார்த்தாயா எனது அன்பு மகனை, நீ சொன்னாய் அவன் நம்பிக்கையை இழந்து விடுவான், என்னை தூசிப்பான், பலியை ஒப்பு கொடுக்க மாட்டான். ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அவனுடைய நம்பிக்கையில் எந்த மாற்றம் வரவில்லையே, அவனுடைய நம்பிக்கை இன்னும் ஆழமாக இருக்கிறதே என்று சாத்தானை பார்த்து கேட்கிறார். சாத்தான் சொல்லுகிறது, இப்பொழுது துன்பத்தை அவனுடைய மகனுக்கு தானே கொடுத்தீர், செல்வத்தை தானே எடுத்துக்கொண்டீர், கழுதைகளும் ஒட்டகங்களும் பசுமாடுகளும் ஆடுகளும் தானே கஷ்டப்பட்டன. இவருக்கென்று கஷ்டம் வருகின்ற பொழுது கட்டாயம் அவர் உம்மை தூஷிப்பார், நிந்திப்பார், உம்மை தூக்கி எறிவார். இவருக்கென்று ஒரு கஷ்டத்தை நாம் கொடுக்க வேண்டும், அவருடைய உடம்பிலே கொடுக்க வேண்டும் என்று சாத்தான் இரண்டாவது தடவை சவால் விடுகிறான். இறைவன் சொல்லுகிறார், அப்படியானால் செய் உனது விருப்பம் போல், அதையும் பார்ப்போமே. எனது மகன் பிறழ மாட்டான், நம்பிக்கை இழக்க மாட்டான், ஆனால் அவனுடைய உயிரை மட்டும் எடுக்காதே என்று சொல்லி சாத்தானை அனுப்பி வைக்கிறார். உடனே சாத்தான் சென்று யோபுவுக்கு ஒரு கொடிய நோயை வர வைக்கிறார், குஷ்டரோகம். யோபு லெப்பர் ஆக மாறுகிறார். அவருடைய உடம்பெல்லாம் புண்கள், சீழ் வழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான இப்பொழுது ஒரு டெஸ்ட். உண்மையாக அவர் இறைவனை நம்புவாரா? தொடர்ந்து பலிகளை ஒப்பு கொடுப்பாரா? திருச்சட்டங்களை நிறைவேற்றுவாரா? ஏழைகளுக்கு உதவிகள் புரிவாரா? இது ஒரு பெரிய கேள்வி.